மிகப்பெரிய வெற்றி பெத்தருணாநிதினாலே முடியல அண்ணா திமுக வீழ்த்த முடியல உடைக்க முடியல ஸ்டாலின் உங்களுடைய கனவு ஒருபோதும் படிக்காது அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவு உயிர் செய்து பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திமுக உடைக்க சில சந்தர்ப்பவாதிகள் நன்றாக தெரியும் சில துரோகிகள் திமுக சேர்ந்து அம்மா ஆட்சி கவலிக்க நினைத்தார்கள் மக்களால் மக்களுடைய ஆதரவால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரால் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு திமுக ஆட்சியை தொடர வைத்தோம் அப்பொழுது கூட ஸ்டாலின் பொறுக்க முடியாம சத்தை கிழிச்சுக்கிட்டு வெளியில போன திமுக உடைக்க நினைத்தவர்களை சத்தை கிழித்துக் கொண்டு வெளியேறிய காட்சி எல்லா தொலைக்காட்சியிலும் வந்தது அவர்களே திமுகவை ஒருபோதும் வீழ்த்த முடியாது எப்பொழுது திமுக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்று பத்து தேர்தல்களை தோல்வி அடைந்து விட்டது என்று சொல்லுவீர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார் அவர்களே பதினொன்று எதிர்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத கட்சி திமுக கட்சி எங்களை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு எல்லாம் உங்களுக்கு தகுதி இல்லை தேர்தல் நேரத்தில் திமுக எவ்வளவு அறிவிப்புகளை கொடுத்தீங்க கொஞ்சம் அறிவிப்பா கொடுத்தீங்க மக்களை ஏமாற்றுவதற்காக சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை நீங்க வெளியிட்டீங்க எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிக்கிறீங்க அத்தனையும் பொய்யான வாக்குறுதி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி கொள்ளை வழியாக ஆட்சிக்கு வந்த கட்சி தானே திமுக கட்சி திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேர்மையாக மக்களை சந்தித்து பேசி உண்மையை சொல்லியா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க இல்லையே அத்தனையும் பொய் உங்களுடைய ஆட்சியிலே முக்கியமான அறிவிப்பு பெட்ரோல் டீசல் பெட்ரோலுக்கு மட்டும் ஒரு மூணு ரூபாய்க்கு குறைச்சிட்டு விட்டுட்டாங்க டீசலுக்கு நாலு ரூபா குறைக்கிறாங்க குறைக்கவே இல்லை இது வரைக்கும் குறைச்சிருக்காங்களா ரேஷன் கடையில் ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலாக கூடுதலாக ஒரு கிலோ சர்க்கரை கொடுப்போம் சொன்னாங்க கூடுதலாக ஒரு கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்களா அப்புறம் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாள் உயர்த்தும் சொல்றாங்க நூற்றி ஐம்பது நாளாக தாட்டி பரவாயில்ல ஏற்கனவே நூறு நாள் வேலை புரிந்த அந்த பெண் அந்த நாளை குறைச்சிட்டீங்க பல நாள் வேலை திட்டம் இப்ப ஐம்பது நாள் வேலை திட்டம் ஆகிட்டு இப்படி நம்முடைய மகளிரை ஏமாற்றி வாக்குகளை பெற்ற கட்சி திமுக கட்சி தேர்தலில் வாக்குறுதி திமுக ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் நூறு நாள் இருந்து நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்களுக்கு ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் அதுவும் செய்யல ஒவ்வொரு மாதமும் கேஸ் நூறு ரூபாய் மானியம் கொடுக்கிறாங்களா சொல்லுங்க ஏமாத்திட்டாங்களா அப்புறம் நம்முடைய ஏழை மாணவர்கள் கல்வி கற்பதற்காக வங்கியிலே கடன் வாங்க அந்த கடனை ரத்து செய்வோம் என்று தேர்தல் அறிக்கையில் திமுக குறிப்பிட்டிருந்தது அந்த கல்வி கடனை ரத்து செஞ்சாங்களா இல்ல திமுக ஆட்சிக்குடன் நீட் தேர்வு ரத்து முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து முதியோர்களுக்கு முதியோர் தொகை உயர்த்தப்படுறாங்க அதுவும் அதோட அரசு ஊழியுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொண்டு சொன்னாங்க அந்த அரசு ஊழியுக்கும் ஞாபகத்தை போட்ட முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பிறகு நம்முடைய குழந்தைகள்லாம் கல்வி கற்க வைக்கிறோம் படிக்க வைக்கிறோம் பட்ட படிப்பு படிக்கிறாங்க படித்த வேலை வாய்ப்பை தருவோம் என்று சொல்லி அரசாங்கத்தில் இருக்கின்ற காலி பன்னிடங்கள் நிரப்புன்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க இதுவரைக்கும் ஐம்பதாயிரம் பேர் தான் நியமிச்சிருக்கிறாங்க ஐம்பதாயிரம் பேர் தான் அரசு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த நாலரை நாலு வருட காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றுட்டாங்க ஆக அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் ஆயிட்டு ஆனா ஐம்பதாயிரம் பேர் தான் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பு சொல்லி ஆக அந்த வாக்குறுதியும் பொய் மாத ஒரு முறை மின்கட்டணம் சொன்னாங்க செஞ்சிருக்காங்களா மாத ஒரு முறை மின் மின்கட்டணம் செஞ்சிருக்காங்களா ஆக எவ்வளவோ பொய் பச்சை பொய் அதோட இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு உடனே விலைவாசல உயர்ந்து போச்சு வெண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு விலைவாசி உயர்வு வேலையில் திண்டாட்டம் இதற்கிடையில மின்சார கட்டணம் உயர்வு வீட்டு வரி நகரத்தில் உயர்வு கடவரி உயர்வு பீக் மின்கட்டண உயர்வு குடிநீர் வரி உயர்வு இப்படி வரி வரி போட்டு மக்களை வாட்டி வரைக்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் இந்த பகுதியில் விவசாயிகள் நிறைந்த பகுதி விவசாயிகளுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா செஞ்சிருக்காங்களா அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் தன்னுடைய பம்பு செட் இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரத்தை கொடுத்தோம் மும்முனை மின்சாரம் த்ரீ ஃபேஸ் கரண்டு விவசாயி பம்பு செட்டுக்கு எப்பொழுது வேணாலும் விவசாயி போய் பம்பு செட்டு ஏக்கலாம் இப்ப அதுவும் இல்லை வறட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாற்பத்தெட்டு கோடி கொடுத்த வறட்சி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு திட்டம் இன்சூரன்ஸ் திட்டம் இந்தியாவிலேயே வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக இழப்பீட்டு தொகை பெற்று ஒரே அரசாங்கம் அரசாங்கம் அதே போல இந்த பகுதியில் மக்காச்சோளம் அதிகம் பெரம்பலூர் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் கடலூர் பல்வேறு பகுதியில் மக்காச்சோளம் அதிகமா நம்முடைய விவசாயி பயிரிடுறாங்க நான் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது முதலமைச்சர் அமெரிக்கன் இருந்து அந்த மக்காச்சோள பயிர்கள் பாதிக்கப்பட்டு விட்டது அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையாக நூத்தி எண்பத்தி ஆறு கோடி அமெரிக்கன் அமெரிக்க விழுந்ததோ அந்த விவசாய தோட்டத்திலே அரசாங்கமே பூச்சிக்கொல்லி மருந்து நாற்பத்தி எட்டு கோடியில் அடித்து அந்த விவசாயிகளுடைய பயிரை காப்பாற்றி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இப்படி எதாவது ஒன்றாவது நீ செஞ்சிருக்கிறியா சொல்லுங்க பார்க்கலாம் பயிர் கடை விவசாயி வாங்கிய பயிர் கடை நம்முடைய தொடக்க வேளாண்மை கூட்டுவங்களில் தள்ளுபடி செஞ்சது நாம தேமுக ஒரு அறிக்கை வெளியிட்டான தேர்தல் நேரத்தில் ஐந்து சவரனுக்கு குறைவாக நகை வைத்தீர்கள் தொடக்க வேளாண்மை கூற்றுவங்கில் கூட்டு அமைப்பில் அடமானம் வைத்து அந்த தங்க அந்த நகையை வைத்து பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று நம்முடைய மகளிரும் பார்த்தாங்க முதலமைச்சராக வந்தா அஞ்சு பவுன் போய் வச்சா நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு நினைட்டு போய் பத்து பவுனை ரெண்டா வெட்டி மூணா வெட்டி மூணு பேருக்கு மேலே

நம்முடைய தாய்மார்களும் நம்முடைய சகோதரிகளும் அந்த நகை கொண்டு போய் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கூட்டுறப்பில் வச்சிருக்க மாட்டாங்க நாற்பத்தி லட்சம் பேர் வச்சு முப்பத்தி லட்சம் பேருக்கு தான் அந்த பணம் கிடைச்சது நகை வைத்தவர்களுக்கு பணம் கிடைத்தது அது எப்படி அஞ்சு சவர் வச்சவர்களுக்கு கிடைக்கல ரெண்டு பவன் மூணு பவன் அரை பவன் இப்படி வச்சவர்களுக்கு தான் அந்த உதவி கிடைச்சது மீது எவ்வளவு பதிமூணு லட்சம் பேர் சொசைட்டில இருந்து நோட்டி நோட்டிஸ் விட்டுட்டாங்க உங்களுக்கு எல்லாம் கடன் தள்ளுபடி இல்ல வாங்கிய பணத்தை வட்டி உடன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டான் அந்த குறிப்பிட்ட காலத்துல வட்டி உடன் கொடுக்கலீங்கன்னா அவரால் வெட்டி போடுறும்ட்டான் நகையே முழுகி போச்சு ஆக திரு ஸ்டாலினியும் உதயநிதியை நம்பி கூற்று சங்கத்துல தாங்க அல்ல அணிந்திருந்த நகையை வைத்து நகை இழந்ததெல்லாம் மிச்சம் ஆட்சியில் அப்படி மக்களை ஏமாற்றுகின்றவர்கள் மகளிரை ஏமாற்றுகிறவர்கள் பெண்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியாளர்கள் தான் இன்றைய ஆட்சியாளர்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அதோட இன்னொன்னு எப்ப பார்த்தாலும் ஸ்டாலினுடைய ஆட்சியில் கொலை கொல்ல திருட்டு வழிப்பறிவு நடக்காத நாளே இல்லை நீங்க பேப்பர்ல பார்த்தாலும் சரி தொலைக்காட்சியில பார்த்தாலும் சரி பாலியல் கொடுமை இன்றைக்கு தொடர் கதையாக இருக்கிறது அதுக்கு என்ன காரணம் போதைப் பொருள் விற்பனை கஞ்சா விற்பனை தமிழகத்தில் கஞ்சா போதைப் பொருள் தாராளமா எல்லா இடத்துலயும் கிடைக்குது கிடைக்காத இடமே இல்லை கஞ்சா போட்டா சொல்றதுக்கே வாய் கூசு எண்பது வயசு எண்பது வயசு பாட்டி அதை சொல்லக்கூடாது எனக்கு அசிங்கமா ஒரு கேவலமான ஆட்சி இந்த ஆட்சி நம்முடைய இளைஞர்கள் அந்த கஞ்சாவுக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி என்ன செய்வது தெரியாமல் தவறு செய்து கொண்டிருக்கின்ற காட்சி இந்த ஆட்சியில பார்க்க முடியும் அதை கட்டுப்படுத்த இந்த ஆட்சியால் முடியவில்லை இங்கே சொன்னாங்களா பொம்மை முதலமைச்சர் ஆனது போது இதை எப்படி கட்டுப்படுத்த முடியும் முடியாது மக்கள் ஒரு ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அதோடு எங்க பார்த்தாலும் லஞ்சம் லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது பத்திரப்பதிவுக்கு போனீங்களா முத பணம் இருக்குதான் தான் கேட்கிறான் நம்ம சொத்தை விற்க போனாலும் சரி வாங்க போனாலும் சரி முதலுக்கு கப்பம் கட்ட வேண்டியது அந்த பத்திரப்பதிவு ஆபீஸ் தங்கதான் பார்த்தா எல்லா அலுவலகத்திலும் லஞ்சம் தாண்டவம் ஆடுது லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் இந்த ஆட்சியில் அதுதான் பார்க்க முடியும் என்னங்க கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் இதுதான் இந்த ஆட்சியில் பார்க்க முடியுது திமுக நாலாண்டு கால சாதனை இந்த கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் இதுதான் திமுக நாலாண்டு கால மிகப்பெரிய சாதனை வருடத்திற்கு முன்பு நிதியமைச்சர் பழுவியல் தியாகராஜன் ஒரு கருத்து தெரிவிச்சார் வலைதளங்கள் பூரா வந்தது என்ன சொன்னார் வேற அருமையா சொல்றாரு என்னோட உங்களுக்கு அதிகமா தெரிஞ்சிருக்குது இன்றைக்கு அந்த ஆடியோல வந்த கருத்து நாம சொல்லல ஆடியோல வந்த கருத்து திரு சபரீஸ் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் முப்பதாயிரம் கோடி வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறி கொண்டிருக்கிறார் என்ற செய்தி ஒரு நிதியமைச்சர் மூலமாக வலைதளங்களிலே வந்த செய்தி அப்படி ரெண்டு வருஷத்துக்கு முன்பே முப்பதாயிரம் கோடினா இப்போ எத்தனாயிரம் கோடி இந்த அரசாங்கம் கொள்ளையடிச்சுக்க என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க அதோட அருமையை சொல்லிட்டு அடுத்த ஸ்டாப்ஜெக்ட் டாஸ்மாக் பத்து ரூபா பத்து ரூபாய் யாருங்க ஓ பத்து ரூபா பாலாஜா மக்கள் சொல்றைய மக்கள் பாராமல் இரவகை சிந்தி உழைக்கின்ற அந்த உழைப்பாளி அந்த கடைக்கு போய் அந்த கோட்டை பாட்டில் வாங்கின பத்து ரூபாய் அந்த பாட்டில் கொடுக்கிறாங்க இப்படி அநியாயம் நடக்கின்ற கட்சி ஆட்சி திமுக ஆட்சி